அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லா, எல்லாருமே நல்லபடியாக ஈது கொண்டாடி முடிச்சாச்சு. ஆனால் எங்கள் ஊரில் 2 ஈது கொண்டாடுவோம். ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் 6 நோன்பு பெருநாள் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் செலிப்ரேஷன் பண்ணுவோம். அது எங்கள் ஊரில் மட்டும்தான். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு Vlog தான் பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Rizu's diary. நம்மளோட Eid vlog நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ஈதுக்கு எப்போவுமே பார்த்தீங்கன்னா முன்னாடியே நம்ம எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணுறது, சமைச்சு வைக்கிறது, மருதாணி விடுறது எல்லாமே பண்ணுவோம். ஆனால் இந்த 6 நோம்பு பெருநாள் அப்படின்றது ஈது முடிஞ்சு கரெக்டாக 7வது நாள் இது வந்து நாங்கள் செலிப்ரேஷன் பண்ணுவோம். ஈது முடிஞ்சுட்டு 6 நாள் நோன்பு வைப்பாங்க. ஸோ அது எல்லாருமே கம்பல்சரி வைக்கிறது இல்லை, சில பேர் வைப்போம், சில பேர் வைக்கிறது இல்லை. அந்த மாதிரி 6 நாள் நோன்பு வச்சுட்டு 7வது நாள் இதை ஒரு பெருநாளாக நாங்கள் செலிப்ரேஷன் பண்ணுவோம். எனக்கு நினைவு தெரிஞ்சதுலேருந்து இதை வந்து நாங்கள் கொண்டாடிட்டு தான் வர்றோம். ஸோ இது வந்து நம்ம மார்க்கத்தில் கூடுமா கூடாதா அப்படின்றத பற்றி நான் பேச வரல. எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே ஒரு நல்ல சமையல் சமைச்சு நல்ல ட்ரெஸ் வியர் பண்ணிவிட்டு நம்ம வந்து குடும்பத்தோட சந்தோஷமாக ஹாப்பியாக நம்ம கொண்டாடுறோம் அப்படின்னா அந்த நாள் கண்டிப்பாக நமக்கு நல்ல நாள் தான். அதனால் வந்து ஏற்கனவே கையில் மருதாணிலாம் இருந்துச்சு. அதனால் சும்மா லைட்டாக கோன் மட்டும் நான் காலையில் தான் நான் விட்டுட்டு இருந்தேன். அதுவுமே ரொம்ப சிம்பிளாக விடணும், எந்த டிசைனுமே இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக ஃபுல் அண்ட் ஃபுல் இது வந்து இன்றைக்கி பட்ஸை வச்சு தான் இந்த டிசைன் எல்லாமே முடித்தேன். அண்ட் ஃபைஹாமாக்கு விட்டுட்டு நானுமே மெஹந்தி விட்டுட்டு கையை வந்து உடனே வாஷ் பண்ணிட்டேன். நேற்றே வந்து வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தோம். ஸோ நேற்று ஃபுல் டே ரொம்ப பிஸி. ராம்நாட்டில் ஒர்க்குக்கு போயிருந்தோம். ஸோ போயிட்டு அப்படியே வரையில் வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வந்தாச்சு. வந்துட்டு சும்மா லைட்டாக பாயை மட்டும் விரிச்சிட்டு அதில் வெஜிடபிள்ஸ் அடுக்கி வச்சுட்டு போய் தூங்கிட்டோம். வாஷ் பண்ணி வைக்கிறதுக்கெலாம் டைம் இல்லை, ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. இன்றைக்கி மார்னிங் தான் எழுந்திரிச்சு எல்லா வெஜிடபிள்ஸையுமே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு கிளாத்தில் வந்து நல்லா ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜு உள்ளே அரேஞ்ச் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டோம். நம்ம காய்கறிகள் எல்லாமே வாஷ் பண்ணாமல் உள்ளே வைக்கும்போது இந்த வெயிலுக்கு சீக்கிரமாகவே கெட்டு போயிடும். ஸோ அதுக்கு இந்த மாதிரி வாஷ் பண்ணி வச்சிடணும். அடுத்ததாக இன்றைக்கி வந்து நான் பிரியாணி தான் பண்ண போகிறேன். எங்கள் ஊரை பொறுத்தது வர ஈது அன்னைக்குன்னு நாங்கள் குருமா தான் வைப்போம், பிரியாணி ரெடி பண்ண மாட்டோம். ஸோ அதனால் 6 நோம்பு பெருநாள் அன்னைக்குன்னு நம்ம பிரியாணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கறி வந்து நல்லா குக்கரில் வேக வச்சிட்ருக்கேன். பிரியாணிக்கு தேவையான அரிசியுமே சேர்த்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சாச்சு. அண்ட் பிரியாணி தால்ச்சா ரெண்டுமே பண்ண போகிறேன். ரெண்டுக்கும் தேவையான வெங்காயம் எல்லாமே ஃபுல்லாக கட் பண்ணி முடிச்சிட்டேன். தால்ச்சா வந்து எங்கள் ஊரில் ரொம்ப ஃபேமஸான சமையல் என்னன்னு பார்த்தீங்கன்னா குருமா அண்ட் தால்ச்சா. ஸோ இன்றைக்கி வந்துட்டு தால்ச்சா கொஞ்சம் டீட்டெயில்டாக சொல்கிறேன், தெரியாதவங்க கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு தேவையானது எல்லாமே கட் பண்ணி முடிச்சாச்சு.
கறி வந்து நான் வேக வச்சுருந்தேன். நம்ம பிரியாணி பண்ணுறதுக்கு கறியை நல்லா வேக வச்சுட்டு, ரொம்ப வேக வச்சிடக்கூடாது, ஒரு 70% நல்லா வெந்திருக்கணும். அதை எடுத்துட்டு சேம் அதே குக்கரில் வந்து இன்றைக்கி பருப்பு வேக வைக்க போகிறேன். துவரம் பருப்பு. துவரம் பருப்பு வந்து நம்ம தால்ச்சாக்கு சேர்க்கும் போது கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கிறணும். அதோட திக்னஸ் இன்னும் டேஸ்ட்டை வந்து நமக்கு இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அது கூடவே தால்ச்சாக்கு தேவையான மட்டனோட கொழுப்பு, எலும்பு இது எல்லாமே தனியாக எடுத்து வச்சுருந்தேன். இந்த தால்ச்சாக்கு வந்து ரொம்ப ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மட்டனோட கொழுப்பு தான். கொழுப்புலேயே நம்ம சில கொழுப்பு வந்து நம்ம சாப்பிடக்கூடிய கொழுப்பு இருக்கும், சில கொழுப்பு வந்து சாப்பிடக்கூடாத கொழுப்பு. ஸோ அதை பார்த்துட்டு அதையும் இது கூட நம்ம சேர்த்து வச்சுட்டு உப்பு சேர்த்துட்டு விசில் போட்டுடலாம். அது சைடில் வெந்துட்டு இருக்கட்டும். இப்போ வந்து நான் தால்ச்சா ரெடி பண்ண போகிறேன். இதுக்கு நல்லா தாராளமாக எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம வந்து டவுன் பாண்டா இலை சேர்த்துக்கிறோம். அதுக்கப்புறமா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, ஸோ அதை சேர்த்துக்கிறேன். கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துட்டு எவ்வளோ உப்பு தேவையோ அதை வந்து ஸ்டார்டிங்லேயே சேர்த்துக்கிறேன். எனக்கு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய், தக்காளி. இதுக்கு வந்து நல்லா பழுத்த தக்காளியாக பெரிய தக்காளியாக 2 தக்காளி எடுத்துக்கிட்டேன். வெங்காயம் வந்து நல்லா பெரிய வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். நல்லா நிறைய வெங்காயம் தக்காளி சேர்க்கும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டுமே கொஞ்சம் நல்லா தாராளமாக சேர்த்துக்கிறணும். நம்ம இஞ்சி பூண்டு பிரியாணிக்கும் சரி தால்ச்சாக்கும் சரி கொஞ்சம் தாராளமாக சேர்க்கும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். 2 ஸ்பூன் மஞ்சள் தூள் அண்ட் 1/2 டீஸ்பூன் அளவு நான் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இந்த தால்ச்சா வந்து நல்லா எல்லோ கலராக இருக்கணும். அதனால மஞ்சள் தூள் வந்து நிறைய சேர்த்துக்கிறணும். காரத்துக்கு தகுந்தது மாதிரி நம்ம மிளகாய் பொடி சேர்த்துக்கிறலாம். நம்ம கட் பண்ணி வச்ச வெஜிடபிள்ஸ், அதாவது உருளைக்கிழங்கு, கத்தரிக்காய், கேரட், மாங்காய், வாழைக்காய் இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் எல்லாமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். நம்ம சேர்த்து வச்ச அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள் எல்லாமே அந்த காய்கறிகளோட ஒன்றா சேரணும். ஒரு 5 நிமிஷம் அது அப்படியே இருக்கட்டும் சிம்மில். சைடில் வந்து நான் பிரியாணிக்கு ரெடி பண்ணிகிட்ருந்தேன். இன்றைக்கி வந்து பிரியாணிக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் என்னோட நான் ரெடி பண்ண மசாலா தான் பண்ண போகிறேன். ஸோ இது வந்து வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தேன். பிரியாணி மசாலா வந்து நான் வெளியில் தான் வாங்கி யூஸ் பண்ணுவேன், ஈகிள் மசாலா. அதுக்கப்புறமா சரி ஓகே நம்ம ஏன் வெளியில் வாங்கலாம், வீட்லேயே நம்ம ப்ரிப்பேர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டேன். ஏன்னா நம்ம வெளியில் வாங்கி அந்த மசாலா யூஸ் பண்ணும்போது நல்லா நீங்கள் நோட் பண்ணிங்க நல்லா தெரியும், தண்ணி தாகம் வந்து ரொம்ப ஓவராக இருக்கும். ஏன்னா அதில் அஜினமோட்டோ வந்து அதிகமாக சேர்ப்பாங்க. அதை நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் அவாய்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காகவே வெளியில் மசாலாவே வாங்கக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா இப்போ வந்து ஒரு நல்லா சிம்மில் வச்சுட்டு அந்த வெஜிடபிள்ஸ் அந்த மஞ்சள் தூள், மிளகாய் தூளோட நல்லா ஒன்றோட ஒன்று மிங்கிள் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் கறி மசாலா சேர்த்துக்கிறேன். இந்த கறி மசாலாவும் வீட்டில் ரெடி பண்ணாதான். இந்த கறி மசாலா என்ன அளவில் சேர்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ட் அந்த பிரியாணி மசாலா ரெண்டுமே உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா அகெயின் அகெயின் என்னோடய வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க, கறி மசாலாவோட ரேஷியோ சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. நான் போட்ட வீடியோவை ஏற்கனவே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதுக்காகத்தான். அடுத்ததாக தேங்காவோட பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இந்த தேங்காய் கூட முந்திரி, வேர்க்கடலை இதெல்லாம் சேர்த்து அரைச்சி நம்ம இந்த பேஸ்ட்டு சேர்க்கும்போது தால்ச்சா வந்து இன்னும் நல்ல ஒரு ரிச்சான ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும்.
இப்போ வந்து நம்ம எவ்வளோ தண்ணி சேர்க்குறோமோ அதில் ஒரு பாதி அளவு தான் தண்ணி சேர்க்கணும். ஏன்னா ஃபைனலாக நம்ம புளி கரைச்சி சேர்க்கணும், அதுக்கப்புறமா பருப்பு சேர்க்கணும், இந்த வேலையெல்லாம் இருக்குது. இப்போ வந்துட்டு கொஞ்சம் ஒரு 50% வெந்துடுச்சு. நான் வந்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுருந்தேன். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே அவிய வச்சுருந்தோம் அந்த பருப்பு, துவரம் பருப்பு அண்ட் கொழுப்பு எல்லாமே சேர்த்தது. இதை வந்து நல்லா ஸ்பூனை வச்சு மேஷ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா சேர்க்கும்போது தான் நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது கல்யாண வீட்டில் பண்ணக்கூடிய அந்த தால்ச்சாவோட டேஸ்ட்டு நமக்கு கிடச்சிரும் 100%. ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த பருப்பு நம்ம சேர்க்கறதுனால அடி பிடிச்சிரும். அதனால் பக்கத்தில் இருந்துட்டு லைட்டாக கிளறி விட்டுட்டே இருக்கணும். லைட்டாக நமக்கு அடி பிடிச்சிச்சு அப்படின்னாலே அதோட ஃப்ளேவரே நமக்கு டோட்டலாக டேமேஜ் ஆயிரும். அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்ததாக 2 எலுமிச்சை சைஸ் அளவில் புளி வந்து கரைச்சிட்டு சேர்த்துக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே மாங்காய் சேர்த்தாச்சு. அதனால புளி கரெக்டான அளவுக்கு நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும் நம்ம வந்து கரைச்சி சேர்த்துக்கிட்டா போதும். இது வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். அவ்வளோதான், நமக்கு ரொம்பவே டேஸ்டியான தால்ச்சா வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இது வந்து நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, அதுக்காகத்தான் இப்போ நான் வந்து டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன். அண்ட் சைடில் வந்து நமக்கு பிரியாணி வந்து நல்லா அது தண்ணி எல்லாமே வற்றி வந்துடுச்சு. இப்போ வந்துட்டு லைட்டாக ஒரே ஒரு கிளறு மட்டும் கிளறி விட்டுட்டு அதை நல்லா சமப்படுத்திட்டு தோசைக்கல் மேலே வச்சு நம்ம மூடி போட்டு மூடிட வேண்டியதுதான். மோஸ்ட்லி நான் எப்போவுமே பிரியாணி பண்ணுறது அப்படின்னா இந்த மாதிரி பெரிய பாத்திரத்தில் தான் பண்ணுவேன். நம்ம விசில் குக்கரில் பண்ணுறதை விட இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு அதிகமான அளவு குவான்டிட்டியும் கிடைக்கும். அதே நேரத்தில் நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா நான் வந்து நேற்று ராம்நாடு போயிட்டு வரும்போதே பூ வாங்கிட்டு வந்துட்டோம். இன்றைக்கி பூ வைக்கணும் அப்படின்ட்டு உதிரி பூவாக தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். பூ தொடுக்கிறதுக்கு நிறைய பேர் கையினால் ஈஸியாக தொடுத்துடுவீங்க. பட் எனக்கு வந்து கையினால் தொடுக்கிறதுக்கு வராது. நான் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். பட் நான் வந்துட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் நான் வந்து பூ தொடுப்பேன். இது ரொம்ப பெகினர்ஸாக இருந்தாங்க அப்படின்னாலுமே ஈஸியாக தொடுத்துடலாம். அண்ட் பூ தொடுக்கிறதுக்குனே தனியாக நூல் இருக்கும். அந்த நூல் என்கிட்ட இல்லை. அதனால நம்ம தையல் மிஷினில் சேர்க்கக்கூடிய அந்த நூலையே வச்சு நான் ஈஸியாக தொடுத்துடுவேன். இதை நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு சேரோட காலில் மாட்டி வச்சுக்கோங்க. இல்லைன்னா நம்மளோட கால் பெருவிரலில் கூட இந்த நூலை மாட்டி வச்சுக்கலாம். இப்போ ரெண்டாக சேர்த்துட்டு அந்த ரெண்டு நூலை நல்லா நம்ம டைட்டாக நம்ம கட்டி எடுத்துக்கிறணும். எடுத்துட்டு அதுக்கு பக்கத்துலேயே இது வந்து கொஞ்சம் மெல்லிசாக இருக்கும், இது பிரச்சனை இல்லை. நமக்கு வந்து பூ அறுந்து போகாமல் இருக்கணும் அப்படின்றா நம்ம எந்த நூலில் கட்டுறோமோ அந்த நூலை மட்டும் கொஞ்சம் ரெட்டையாக நம்ம போட்டு எடுத்துக்கிறணும். இப்போ இந்த சைடில் இருக்கக்கூடிய நூலை வந்து நான் ரெட்டையாக போட்டுட்டு நான் ஒன்றோட ஒன்று நல்லா முடிச்சு போட்டுறேன். ஸோ உங்களுக்கு பூ தொடுக்க தெரியாது அப்படின்னா கண்டிப்பாக இந்த மெத்தடில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த நூல் தான் நான் ரெட்டையாக போட்டிருக்கேன். இப்போ இதுக்கு இடையில நம்ம பூ வச்சு லைட்டாக இந்த மாதிரி முடிச்சு போட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த பூ வந்து நல்லா டைட்டாக இருக்கும். கண்டிப்பாக அது வந்து உதிரவே உதிராது. சம்டைம்ஸ் நம்ம கைகள்னால பூக்கள் தொடுக்கும்போது கூட நமக்கு அந்த பூ வந்து உதிர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆனால் இந்த மாதிரி பூ தொடுக்கும்போது கண்டிப்பாக அது உதிராது. நேற்றே பூ வாங்கிட்டு வந்துட்டோம். நேற்று நைட்டு ஒரு 12 மணி வரை உட்காந்து பூ தொடுத்தோம். ஸோ பாதி பூ வந்து தொடுத்து முடிச்சாச்சு. இன்னும் பேலன்ஸ் இருந்துச்சு. அதை வந்து நம்ம காலையில் தொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது இப்போ தான் நான் தொடுத்துட்ருக்கேன். ஸோ சமையெல்லாம் ஃபைனலாக முடிச்சு வச்சுட்டு தான் நான் அந்த பூ தொடுக்கிற வேலைக்கே வந்தேன்.
இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நெருக்க நெருக்கமாக நமக்கு கிடச்சிருச்சு. இது வந்து நேற்று நைட்டே தொடுத்து வச்சுட்டேன். ஸோ இந்த 2 பூ நேற்று நைட்டு தொடுத்துட்டு இது வந்து இன்றைக்கி தொடுத்த பூ. அவ்வளோதான். இதை முடிச்சு வச்சுட்டு இன்னும் ஒரு வேலை பேலன்ஸ் இருக்குது. இன்றைக்கி வந்து 6 நோம்பு பெருநாள் அப்படின்றதால புது ட்ரெஸ் தான் வியர் பண்ணுவோம். ஸோ என்கிட்ட வந்து துணி இருந்துச்சு. அதனால ஃபைஹாமாக்கு எனக்கு வந்து ஒரு மேக்ஸி ட்ரெஸ் நான் வந்து தச்சுட்டு அதுக்கப்புறம் பேலன்ஸ் துணி இருந்துச்சு, அதில் ஃபைஹாமாக்கும் அதில் ஒரு ட்ரெஸ் தச்சிடலாம் அப்படின்ட்டு எனக்கு வந்து முந்தா நாள் நைட்டே நான் வந்து தச்சு வச்சுட்டேன். எனக்கு கூட ரொம்ப சீக்கிரமாக தச்சு முடிச்சுட்டேன். எனக்கு அவ்வளோவா வேலை இல்லை. ஏன்னா நம்ம வந்து ரொம்ப டிசைன்லாம் நம்ம வைக்க மாட்டோம். ஆனால் ஃபைஹா பேபிக்கு தான் ரொம்ப டிசைன் வச்சதுனால ரொம்ப கூட இல்லை, கொஞ்சம் சிம்பிளான டிசைன் தான் இருந்தாலுமே லைட்டாக நான் வந்து ப்ளீட் வச்சது மாதிரியான டிசைன் வந்து அந்த நெக் சைடு நான் கொடுத்துருந்தேன். ஸோ அதுக்கு தான் ரொம்ப எனக்கு வந்து டைம் எடுத்துச்சு. அதுக்கிடையில் ஊசி வேறு 2 டைம் உடஞ்சி உடஞ்சி போய் ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு. எனக்கு இந்த வேலை முடிகிறதுக்கே ஒரு 2:30 கிட்டே ஆயிடுச்சு. ஸோ எல்லாமே முடிச்சுட்டு நான் சாப்பிடலையே டைம் வந்து 3 மணி ஆயிடுச்சு. ஏன்னா அவளுக்கு வந்து ட்ரெஸ் தச்சு போட்டால் தான் நம்ம வியர் பண்ண முடியும், இல்லைன்னா நீங்கள் மட்டும் புது ட்ரெஸ் போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்பா. அவளுக்கு வந்து ஈவினிங் நமக்கு பீச்சுக்கு போவோம். ஸோ பீச்சுக்கு போகிறதுக்கு வேறு ட்ரெஸ் இருக்குது. இது வந்து காலையிலேயே வீட்லேயே நம்ம வியர் பண்ணிடலாம். ஏன்னா 2 பேர்த்துக்குமே சேமாக தைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. ஆனால் இது வரைக்கும் நாங்கள் 2 பேருமே ஒரே கலரில் நாங்கள் வியர் பண்ணவே இல்லை. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம். ஸோ அல்ஹம்துலில்லாஹ் தச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட வந்துட்டோம். நமக்கு பிரியாணி வந்து சூப்பராக நல்லா கமகமன்னு வாசனையாக இருந்துச்சு. நம்ம என்ன தான் நம்ம வெளியில் காசு கொடுத்து நம்ம பவுட்ரு வாங்கி, அதாவது பிரியாணி மசாலா வாங்கி நம்ம பண்ணினாலுமே நம்மளோட கைகளால் ரெடி பண்ண மசாலா வச்சு அதை ரெடி பண்ணி நம்ம சாப்பிடும்போது வரக்கூடிய சந்தோஷம் உண்மையிலேயே வேறு லெவலாக இருக்கும். ஏன்னா இது வரைக்கும் நான் பிரியாணி பண்ணியிருக்கிறேன். ஆனால் என்னோடய ஓன் மசாலா சேர்ப்பேன். இருந்தாலுமே கொஞ்சமாக ஈகிள் மசாலா ஏதாச்சும் நான் சேர்ப்பேன். அப்போ தான் எனக்கு ஒரு நல்லா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். சரி, நம்மளால் ஏன் முடியாது, நம்ம பண்ணுற மசாலா கண்டிப்பாக டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு முழுமையாக நம்பி பண்ண ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு அல்ஹம்துலில்லாஹ். ஸோ சாப்பிட்டு முடிச்சுட்டு இதுதான் நான் தைச்ச ட்ரெஸ். ஸோ இது வந்து எனக்கு நான் வந்து அம்ப்ரெல்லா கட்டிங்கில் பண்ணேன் அப்படின்னா துணி வந்து இன்னும் அதிகமாக எடுக்கும். ஃபைஹா பேபிக்கு வந்து துணி மிச்சம் இருக்காது அப்படின்றதால நான் இன்றைக்கி மேக்ஸி வந்து ரொம்ப ஃப்ளேரான மேக்ஸியாக இல்லாமல் ப்ளீட்டட் மேக்ஸி மாதிரி தான் தைச்சிட்டேன். ரொம்பவே சிம்பிளாக ஈஸியாக முடிஞ்சிருச்சு என்னோடய ட்ரெஸ்ஸு. இதுதான் ஃபைஹா பேபியோட ட்ரெஸ்ஸு. ஸோ அவங்களுக்கு ஹேண்டில் வந்து லைட்டாக ப்ளீட்டட் மாதிரி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நெக் சைடுமே லைட்டாக ஒன் சைடில் வந்து டிசைன் மாதிரி கொடுத்துட்டு ப்ளீட்டட் வச்சு ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. அவங்களுக்குமே ரொம்ப ஃப்ளேராலாம் வராது, கொஞ்சம் கம்மியான ஒரு ஃப்ளேராக தான் இருக்கும். துணி வந்து ரொம்ப கம்மியான துணியாக தான் இருந்துச்சு. சரி ஓகே, இருக்கிற துணியில் நீட்டாக 2 பேர்த்துக்குமே ஒரேசாக தச்சு முடிக்கணும் அப்படின்ற ஒரு ஆசையிலேயே தச்சு முடிச்சாச்சு. ஸோ அதுக்கப்புறமா ஃபைஹா பேபிக்கு குளிக்க வச்சுட்டு காலையிலேயே குளிச்சுட்டாங்க. குளிச்சுட்டு இந்த ட்ரெஸ்ஸு நமக்கு வியர் பண்ணுறது தான் ரொம்ப லேட் ஆகிடுச்சு. நான் ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் ட்ரெஸ் போட்டு அதுக்கப்புறமா அவங்களுக்கு பேங்கிள்ஸு கொலுசு எல்லாமே போட்டது.
மருதாணி வந்துட்டு நல்லா செவந்துருந்துச்சு. இன்றைக்கி காலையில் தான் போட்ட மருதாணி அப்படின்றதால என்னதான் நம்ம மெஹந்தி கோன் வாங்கி விட்டாலுமே அந்த மருதாணியோட இலையை அரைச்சி அதில் விடக்கூடிய அந்த ஒரு ஸ்மெல்லே தனி தான். ஸோ அது எப்போவுமே எல்லா பெண்களுக்குமே பிடிக்கும். இது வந்து ஒரு அவசரத்துக்கு, ஒரு அர்ஜென்ட்டுக்கு அப்படின்றதால இந்த மாதிரி கோன் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் எனக்கு எப்போவுமே மருதாணி இலையில அரைச்சி விடுறதான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அது நல்லாவே சூப்பராக செவந்துருந்துச்சு. நான் வந்துட்டு ஒரு ஹேண்டுக்கு மட்டும் தான் விட்டேன். ஸோ இதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததாக வந்து பூ நம்ம தொடுத்து வச்சுருந்த பூவில் ஒரு சின்ன பீஸ் மட்டும் எனக்கு எடுத்துகிட்டு பேலன்ஸ் 2 பீஸுமே ஃபைஹாமாக்கு வச்சாச்சு. நம்மக்கிட்ட பெண் குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா நம்மளை நாம் வந்து டெக்கரேட் பண்ணுறோமோ இல்லையோ, நம்ம குழந்தைங்கள நல்லா அழகுபடுத்தணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் வரும். ஏன்னா ஈவினிங் வந்து நம்ம பீச்சுக்கு போகும்போது நம்ம புர்கா போட்டு ஹிஜாப் தான் போட்டுட்டு போவோம். அதனால் பூ வந்து ஹிஜாப் உள்ள வச்சாலுமே கொஞ்சம் நமக்கு இரிட்டேட்டிங்காக தான் இருக்கும். ஏன்னா வேர்க்கிற வெயிலுக்கு அந்த மாதிரி கொஞ்சம் டென்ஷன் ஆகும். ஸோ அதனாலேயே ஃபைஹா பேபிக்கு மட்டும் கொஞ்சம் நல்லா பெரிய பூவை வச்சு விட்டுட்டு அவங்களுக்கு ஆக்சசரிஸ் எல்லாமே போட்டுட்டு அதுக்கப்புறமா 2 பேரும் சேர்ந்து ஒரு ட்ரெஸ் தச்சிருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஃபோட்டோ ஷூட் எடுக்கணும். அதனால ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு பெரும்பாடாக போயிடுச்சு. ஒழுங்காகவே நிற்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டா. ஸோ எப்படியோ ஒரு வழியில் நிற்க வச்சுட்டு 2 பேருமே ஒன்றா நின்று மாஷா அல்லா ஃபோட்டோஸுமே நாங்கள் நல்லா எடுத்துட்டோம். அடுத்து வந்து ஈவினிங்க்கு வேறு ட்ரெஸ் மாற்றியாச்சு அவங்களுக்கு. மாற்றிட்டு ஹேர் ஸ்டைல் எல்லாமே பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து பீச்சுக்கு ரெடி பண்ணிட்டோம். பெருநாள் அப்படின்னாலே கண்டிப்பாக எங்களுக்கு வந்து ஈவினிங்கில் பீச்சுக்கு போனால் தான். ஏன்னா அப்படியே பழக்கமே ஆயிடுச்சு. எங்கள் ஊரில் பீச் அப்படின்றது கண்டிப்பாக எங்களோட மிகப்பெரிய கிஃப்ட்டு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஈது விலாக்லேயே நான் போட்டிருப்பேன். கொஞ்சம் தூரம் வர தான் எங்களுக்கு பைக் வந்து அலௌடு, அதுக்கு மேலே நம்ம நடந்து தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் கொஞ்சம் தூரம் வர நம்ம பைக்கில் போயிட்டு அதுக்கப்புறமா நடக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த ரமதான் நோன்பு முடிஞ்சதில் இருந்தே நாங்கள் வந்து டெய்லி பீச்சுக்கு வாக்கிங் போயிட்டுருக்கோம், நானும் என் ஹஸ்பண்டும். ஆனால் அப்போ கூட கால் வலிக்கிற மாதிரி நமக்கு ஒன்றும் தெரியாது. ஆனால் பெருநாள் அன்னைக்குன்னு நடக்கிறது ரொம்ப கால் வலிக்கிற மாதிரி இருக்கும். அது என்னமோ நம்ம அந்த ட்ரெஸ் வியர் பண்ணிவிட்டு இந்த ஆக்சசரிஸ்லாம் போட்டுட்டு போகிறதுனாலயா அது என்னன்னு தெரியலை, எப்படா பீச் வரும் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் டெய்லி வாக்கிங் போகிற அதே தூரம் தான், அப்போ நமக்கு ரொம்ப கஷ்டமாக தெரியாது. ஸோ நம்ம போட்டிருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸை பொறுத்து தான் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஃபைனலி ரீச் ஆகிட்டோம். நோன்பு பெருநாளைக்கு இருந்த அளவுக்கு ரொம்ப கூட்டம்னு சொல்ல முடியாது. அதே நேரத்தில் கொஞ்சம் கூட்டம் கம்மின்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் ஒரு ஆவரேஜாக தான் இருந்துச்சு. சேம் அதே மாதிரியே டாய்ஸு எல்லாமே இருக்கும். பசங்களுக்கு ஒரு சைடு, லேடிஸ்க்கு ஒரு சைடு. ஸோ இந்த மாதிரி தான் சும்மா சின்ன சின்ன கிளிப்ஸ் மட்டும் நான் வந்து காட்டிகிட்ருக்கேன். எப்போவுமே நோன்பு பெருநாள், ஹஜ்ஜு பெருநாள், அதுக்கப்புறமா இந்த 6 நோன்பு பெருநாள், இந்த 3 பெருநாளுக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஈவினிங் டைமில் வந்து பீச்சு. ஸோ இதனாலேயே நிறைய வெளியூர்லேருந்தும் நிறைய பேர் வருவாங்க. நான் வந்து போனதுலேருந்து juice, ice cream, juice, rose milk இந்த மாதிரி தான் வாங்கி வாங்கி குடிச்சிட்டே இருந்தேன். ஏன்னா வெயிலோட தாக்கம் அந்த மாதிரி. குட்டீஸ் எல்லாருமே ஃப்ரெஞ்சு ஃப்ரை, காலிஃப்ளவர் இந்த மாதிரி வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஃபைஹாமாக்கு நான் என்ன குடிக்கிறேனோ அதே மாதிரி தான் அவங்களுக்கும் குடிக்கணும். ஏன்னா நைட்டு ஃபுல்லாகவுமே காய்ச்சலாக இருந்துச்சு. இன்றைக்கி ஐஸ்கிரீம் எதுவுமே வாங்கி கொடுக்கக்கூடாதுங்கிற முடிவில் தான் வந்தேன். ஆனால் ஃபைஹாமா எப்படியும் அவங்க வாப்பா கிட்ட நல்லா ஐஸ் வச்சு ஐஸ் வாங்கி சாப்பிட்டாச்சு. ஸோ நாங்கள் போய் உட்காந்து கொஞ்ச நேரத்தில் இருட்டாயிடுச்சு. இன்றைக்கி வந்து என்னோடய சிஸ்டரை நான் பார்க்கவே இல்லை. அதனால பீச்சில் போயிட்டு அவங்களையும் பார்த்துட்டு அவங்களோட குட்டீஸையுமே லைட்டாக ஃபோட்டோஸ் எடுத்துட்டு அதுக்கப்புறமா கிளம்பியாச்சு. ஏன்னா வெயில் டைம் அப்படின்றதால நாங்கள் போனதே ஈவினிங் வந்து 6 மணிக்கு தான் வீட்டிலேருந்து கிளம்புனோம். அதனால் கொஞ்சம் நேரம் இருந்துட்டு நல்லா கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ள ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு கிளம்பியாச்சு. ஸோ அவ்வளோதான். அண்ட் ரோடு ஃபுல்லாமே, அதாவது பீச்சில் இருந்து கொஞ்சம் ரொம்ப தூரம் வரைக்கும் நல்லா ஃபுல்லாக லைட் கட்டியிருந்தாங்க. ஸோ அதுவுமே பார்க்குறதுக்கு இன்னும் நல்லா சூப்பராக இருந்துச்சு. ஸோ சைடில் பார்த்தீங்க நல்லா தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த Vlog நான் முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த Vlog பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.